ஒரு ஒரு கிளாஸ்ல இருபது பேர் இருக்கிறாங்க. டீச்சர்ஸுக்கு இருபது பேரும் பாஸ் ஆகணும்னு விருப்பம் இருந்தாலும் இருபது பேருக்கு மேலேயும் எதிர்பார்ப்பு இருக்காது. ஏன்னா லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிறவங்களே அதுக்கு தான் வச்சிருப்பாங்க. அதான் இங்க ஒரு சர்ச்சில் ஒரு தம்பி ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தான். அவன் டென்த்து படிக்கும் போது டீச்சர்ஸ் எல்லாம் கையெடுத்து கும்பிட்டாங்களாம், தயவு செய்து எக்ஸாம் எழுத வராத, நீ எழுதுனா எங்களுக்கு பர்சன்டேஜ் போயிரும். கடைசியில் இங்கிருந்து சொல்லி எடுத்து எழுத வச்சு அவன் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி உருண்டு உருண்டு ஜெபம் பண்ண, ஆண்டவரே பாஸ் ஆயிட்டான். எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா சிலர் மேல இவன் நூறு மார்க் வாங்குவான் அப்படி எதிர்பார்த்து இருக்கும்போது ரிசல்ட் வருது. ரிசல்ட் வந்து ஃபெயில் ஆயிருவான்னு நினைச்சவன் பாஸ் ஆயிட்டான்னா அது நெஞ்சு வலிக்கும், அது வேற. ஆனா இவன் இவன் எனக்கு ரிசல்ட் கொடுப்பான்னு நினைச்சவன் ஃபெயில் ஆயிட்டானா அந்த மார்க்கை பார்த்துட்டு அந்த டீச்சருடைய பார்வையே, ஏன்னா என்னை ஏமாத்திட்டு இல்லை, ஒன் இயர் ஒன் இயர் என்ன நம்ப வச்சு நம்ப வச்சு நம்ப வச்சு நம்ப வச்சு அந்த அந்த பார்வை என்ன சொல்லணும்னா, நீ என்னை ஏமாத்திட்ட, அவன் மேல வச்சிருந்த நம்பிக்கைய நீ அவமாக்கிட்ட. ஒரு பார்வையெல்லாம் காண்பித்து கொடுக்கும். ஏன் படிக்கிற சில பிள்ளைங்களால தாங்க முடியாம, அந்த ரிசல்ட்டை தாங்க முடியாம தவறான டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு காரணம் இதுதான். நாளைக்கு கிறிஸ்துவின் நாளில அவனவனுக்கு பலன் கொடுத்து நம்ம முகத்தை பார்த்துட்டு என்னை ஏமாத்திட்டுடா நீ அப்படி சொன்னா, ஆண்டவரே இங்க நான் எதையும் இழக்க ரெடி, எனக்கு லாபமான அனைத்தையும் நான் நஷ்டம் என்றும் குப்பை என்று என்று. ஆனா அன்னைக்கு அன்னைக்கு நான் அவங்க மார்பில் சாய்ந்து வரணும்பா. நான் உங்களை முகமுகமா பார்க்கிற நாள்ல ஓரலறியாந்தர இயேசுவே என்னேசரே, தோளின் மீதே சாய என் உள்ளம் ஏங்குதே. இயேசுவே, கைகளை உயர்த்தி கேட்கலாமா? கிருபையாய் என்னை நடத்தி செல்லும்.
அன்பா. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, பகற்காலம் இருக்கு மட்டும் கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாது. அன்னைக்கு மனம் திரும்ப கூட முடியாதான். அதுதான் வேதம் சொல்லுகிறது. பிற்பாடு ஏசா கண்ணீர் விட்டு தேடியும் மனம் மாறுதலை அழ வேண்டிய காலத்துல அழுது திருந்தாம கொடுக்கப்பட்ட காலத்துல, இது பகற்காலம், இது பகற்காலம், இது கிருபையின் காலம், இது அனுக்கிரக காலம், இது இரட்சணிய காலம். இந்த காலத்தில் நீ மனம் திரும்பாமல் கர்த்தருடைய சித்தம் செய்யாமல் உபத்திரவ காலம் ரா காலத்தில் செய்யலாம் என்று எண்ணாதே. இயேசுவே சொல்லுகிறார், ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ரா காலம் வருகிறது. ஆண்டவர் வேகமா செய்கிறார், வேகமா செய்கிறார். அவருக்கு தெரியும், பகற்காலம் இருக்கு மட்டும் நான் செய்யணும். நீங்க சுவிசேஷங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், இயேசு இயேசு நீங்க இயேசுவை இந்த சுவிசேஷங்களை பார்க்கும்போது நீங்க சற்று கவனிச்சீங்கன்னா நீங்களும் அவர் கூட டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. வேகமா இருக்கும் அந்த டிராவல், அந்த பயணம் வேகமா இருக்கும். இக்கரையிலிருந்து அக்கறை போறார், அங்கிருந்து இங்க வரார், மலைக்கு ஏறுறார், இறங்குறார், இங்கிருந்து புறப்படுகிறார், அங்க போறார். வேகமா இருக்கும். அவர் வேஸ்ட் பண்ண ஒரு செகண்ட் கூட பார்க்க முடியாது. ஏன்னா அவருக்கு தெரியுது, பகற்காலம் இருக்கு மட்டும் நான் செய்ய வேண்டியதை செஞ்சிடணும், செய்ய வேண்டியதை செஞ்சிடணும். ஏன் செய்ய வேண்டியதை செய்யணும்? என் அப்பா என்ன பார்த்து நேச பிள்ளைன்னு சொல்லிட்டார். என்னை பார்த்து என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? எனக்கு பிரியமானவன். அப்படி சொல்லிட்டு நான் செய்து முடிக்காம போய் நின்னா என் அப்பா எப்படி பார்ப்பாங்க? நோவா ஏமாத்துனா, எல்லாரும் ஏமாத்துனாங்க, தாவீது ஏமாத்துனா, எல்லாரும் ஒவ்வொரு சிச்சுவேஷன்ல ஏமாத்துனவங்க தானே. நான் நம்பி அனுப்புனேன், நீ ஏமாத்திட்டியா? அப்படி அப்பாவை பார்க்க விடாத ஒரே நேசகுமாரன் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீயுமா? நம்ம நாம ரொம்ப மரியாதை வச்சிருக்கிற ஒருத்தங்க, நம்ம மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கிற ஒருத்தங்க நம்ம கிட்ட வந்து அவங்க தான் அப்படின்னா நீயுமான்னு ஒரு வார்த்தை கேட்டா, இயேசுவை அனுப்புறதுக்கு முன்னாடி கர்த்தர் ஒவ்வொருத்தரை பார்த்தார் பாத்தீங்களா? ஒரு மனுஷனை தேடின, அப்படித்தானே இருக்கு. ஒருத்தனை தேடினேன், ஒருவரையும். நோவா ஒரு கட்டத்துல நீதிமானா இருந்து பேழையை கட்டி குடும்பத்தை காத்தாலும் அதே நோவாவால் அந்த பேழைக்குள்ள இருந்த ஒரு பையனுக்கு சாபம் வந்துச்சா இல்லையா?
அதே இதுக்கு அந்த ஜலப்பிரளயத்துல தூக்கி போட்டிருக்கலாம்ல, அவனோட கதை முடிஞ்சிருக்குமே. இது தலைமுறைகளுக்கு அல்லவா சாபம். அடுத்து ஆபிரகாம் வாரார், வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இருக்கும்போது இஸ்மவேலை கொடுத்துட்டான். இல்ல, ஒவ்வொருத்தரையா பார்த்து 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 ஒருவரும் இல்லை என்று கண்டு பிதா இப்படி பார்க்கிறார் குமாரனை, நான் போறேன், நான் போறேன். நம்மளை செடியா வச்சு பார்த்தாரு, லாயக்கில்ல. ஆனாலும் தள்ள விரும்பாம இப்ப அவர் செடியா வச்சுட்டு நம்மளை கொடியா வச்சுட்டாரு. உன்னால செடியா இருக்க முடியல, அட்லீஸ்ட் கொடியா இருக்க முடியுமா? கொடியா இருக்க என்ன செய்யணும்? என் மேல படர்ந்து உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட. நம்மள ஏமாத்தி ஏமாத்தி இருக்கிறோமே, ஏமாத்திட்டே இருக்கிறோம், ஏமாத்திட்டே இருக்கிறோம், ஏமாத்திட்டே இருக்கிறோம். இயேசு பாத்தீங்களா, நாளைக்கு நான் என் அப்பாவை பார்க்கும்போது அதான் தமக்கு முன் வைக்கப்பட்டிருக்கும் சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை என்ன என்ன சந்தோஷம். நாளைக்கு அப்பா கிட்ட போகும்போது எப்படி இயேசுவை பிதா ரிசீவ் பண்ணியிருப்பார் யோசித்து பாருங்க. இந்த கொஞ்சத்தில் உண்மையா இருந்தவனே எஜமானின் சந்தோஷத்துக்குள்ள விட்டாருன்னா, மொத்தத்துல உண்மையா இருந்தவரை ஜீசஸ் அவர் சொல்லுகிறதை கேளுங்கள், பகற்காலம் இருக்கும் மட்டும்தான் கிரியை செய்ய முடியும். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில அவர் மனுஷகுமாரனாய் வந்ததுனால ஒரு ராக்காலம் வந்தது.
அந்த துணிக்கையை வாங்கினவுடன்
ம் யூதாஸ் காரியோத் அந்த துணிக்கையை வாங்கின உடனே புறப்பட்டான்.
புறப்பட்டு போனான். அப்பொழுது இராக்காலமாய்
அப்பொழுது ராக்காலமாயிருந்தது.
எல்லோரும் தேவாலயத்தில்
நான் தினந்தோறும் தேவாலயத்தில் உங்களுடனே கூட இருக்கையில் நீங்கள் என்னை பிடிக்க கை நீட்டவில்லை.
இதுவோ உங்களுடைய வேளையும் அந்தகாரத்தின் அதிகாரமுமாய் இருக்கிறது என்றார்.
இதுவோ உங்களுடைய வேளையும் அந்தகாரத்தின் அதிகாரமுமாயிருக்கிறது. இதுவோ இயேசு அதை முன்னமே அறிந்திருந்தார். பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் கிரியை செய்ய வேண்டும், ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. இது டைம். அவர் சிலுவையில் அறையிறாங்க. ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. அதுக்கு முன்னாடி அவர் எல்லாத்தையும் முடிச்சதுனால சிலுவையில சொல்றார், it is finished. அப்படி முடித்தவர் உயிர்ப்பிக்கப்படுகிறார். கிறிஸ்துவின் நாளிலே நாம் உயிர்ப்பிக்கப்பட பகற்காலத்திலே நாம் செய்ய வேண்டிய கிரியைகளை செய்து முடிப்பது அவசியம்.
அந்த ஆவியினாலே அவரை எழுப்பின்னு பைபிள் சொல்லுது. பிரசங்கி பதினொன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க.
மனுஷன் அநேக
மனுஷன் அநேக வருஷம் ஜீவித்து அவைகளில் எல்லாம் மகிழ்ச்சியா இருந்தாலும், நல்ல கவனி, அவன் இருளின் நாட்களையும் நினைக்க வேண்டும்.
மகிழ்ச்சியா இருந்தாலும் அவன் இருளின் நாட்களையும் நினைக்க வேண்டும்.
இன்னைக்கு இது செய்யறோம், நம்ம லைஃப்ல இதெல்லாம் செய்ய முடியாத ஒரு நாள் வரப்போகுது. இன்னைக்கு உழைக்கிறோம், உழைக்க முடியாத நாட்கள் வர, இதை நினைக்கணுமா? இதை நினைச்சிட்டா செய்ய வேண்டியதை துரிதமாகவும் உண்மையாகவும் பெஸ்டாகவும் செய்வோம். ஒரு பெரிய குத்துச்சண்டை வீரர் ஒருத்தர் இருந்தார், முகமது அலி. அவரை ஜெயிக்கிறதுக்கு யாருக்குமே முடியாது. ஆமே, விளையாடி விளையாடி வர்ற எல்லாரையும் வீழ்த்தி ஒரே குத்துல வீழ்த்துவார். வேகமாய் செயல்படுறவர். சம்பாதித்த பணத்துக்கு கணக்கே கிடையாது. அவருடைய வாழ்க்கையில் ஒரு இருளின் நாட்கள் வந்தது. ஒரு மேட்ச் நடக்கும்போது அவரை இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. அவர் எப்படி வந்தார் தெரியுமா? வீல் சேர்ல. இதே மனுஷன் ஒரு காலத்துல களத்துக்குள்ள வரும்போது ரசிகர்கள் கூட்டம். இன்னைக்கு நம்ம என்ன இருக்குன்னு நினைக்கிறோமோ அது இல்லாத நாட்கள் இருக்கிறது. இதை நினைக்கணும், இதை நினைக்கணும். ஒவ்வொரு நாளும் தேவன் கொடுத்திருக்கிறார். ஆமென். படிக்கிற பிள்ளைங்க படிக்கணும். நாட்களை வீணாக்கி பிற்பாடு வேதனையில. ஆமென். நமக்கு தேவன் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு தேவன் ஒரு காரியத்தை, மோசேக்கு அந்த ஸ்தானத்தை வைத்ததுனால கர்த்தர் அவனை எகிப்துல பார்வோன் வீட்டுல வளர வச்சு சகல சாஸ்திரங்களையும் கற்று. ஆமென். சின்ன பிள்ளைங்க, வாலிப பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், உங்களை தேவன் ஒரு ரூட்ல நடத்தும் போது, உங்க பெற்றோரை வைத்து உங்களை ஒரு ரூட்ல நடத்தும் போது அதை பார்க்கணும். எதுக்காக? பின்னான பின்னாட்களில் இது எனக்கு பிரயோஜனப்பட போகிறது. பதினேழு வயசுல கர்த்தர் யோசேப்புக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்தாரு. அந்த சொப்பனத்தை சொன்னதுனாலதான் ஒரு பிரச்சனை. அதனால ஜெயில இருக்கும்போது ஒருத்தர் இன்னும் ரெண்டு பேர் சொப்பனம் பார்க்கறாங்க, சொல்லாம இருந்தாரா? இல்ல, அவருக்கு கொடுத்தது செஞ்சார். பகற்காலம் இருக்கு மட்டும் கிரியை செய்ய முடியும். கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வரப்போகிறது. நம்முடைய கண்ணீர் ஏசாவின் கண்ணீராய் மாறக்கூடாது. நம்முடைய கண்ணீர் யாபோக் ஆற்றின் கரையிலே அழுத யாக்கோபின் கண்ணீராய் தான் இருக்கணும்.
என்ன வைத்திருக்கிறார்? கிரியை செய்யக்கூடாது. இயேசுவை பிடிச்சாங்க, கொண்டு போனாங்கல்ல, ஆண்டவர் காட்டி தாரார்ல. அந்த ராக்காலத்துல நீ நினைச்சது நடக்காது. அதான் ராக்காலம். அந்த ராக்காலத்துல உன்னை கூட்டிட்டு போவாங்க. பேதுருட்ட என்ன சொல்லுவார் தெரியுமா? உன் இள வயதுல உன் இஷ்டமான இடத்துல போன வந்த, ஆனா உன் முதிர் வயதுல உன்னை கெட்டி தூக்கிட்டு போவாங்க அப்படின்னு. அந்த இருளின் நாட்களை நினைக்கணும். அந்த கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. சபையே உணர்வடையுங்கள், உணர்வடையுங்கள். நம்முடைய ஓட்டத்தை நாம எப்படி முடிக்க போகிறோம்? ஆண்டவர் சொல்லுகிற, நீ எறும்பினிடத்துல போய் கற்றுக்கொள் என்கிறார். நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் ஆறு ஏழு எட்டு வசனங்களில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து. நம்ம எறும்பினிடத்துல போறதே சாக் பீஸ் வரைகிறதுக்கு, இல்லைன்னா பொடி போடுறதுக்கு. பெரிய பெரிய மந்திரவாதிகள்லாம் போனோன்னு போ பொடி பொடி போட்டது செத்துரும். பாத்தியா என்ன வல்லமை! பைபிள் சொல்லுது, நீ எறும்பினிடத்துல போய் அதன் வழிகளை பார். முதல்ல வழிகளை பார். அது எதை தான் தேடி போகுதுன்னா, அதற்கு கிரியை செய்யக்கூடாத ஒரு காலம் வருகிறது. அன்னைக்கு நான் பிழைக்கணும். பிழைக்கணும்னா கிரியை செய்யும் காலத்துல நான் சேர்த்து வைக்கணும். அதான் வழிகளை பார். அது வீணா எங்கேயாவது போகுதா? அது போறது என்னதுக்கு? எனக்கு கிரியை செய்யக்கூடாது. அடுத்த வசனத்தை வாசிங்க, ஏழாவது வசனம்.
அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும்.
அதுக்கு பிரபுவும் இல்லை, தலைவனும் இல்லை, அதிகார. ஹே, நீ பாருப்பா, லீடர் இல்லாமலே அது தன் வழிகளில் கவனமா இருக்கும்போது பிரயோஜனமா இருக்கிறதை போதித்து நடக்க வேண்டிய வழியில நடத்துகிற ஒரு பரிசுத்த ஆவியானவர் உனக்கு இருக்கிறாரே. அவர் துணையோடு நீ எப்படி ஞானமாய் நடக்கணும், எவ்வளவு கவனமாய் நடக்கணும். அப்போ ஆரோ எந்த காலத்துல சேர்த்து வைக்க முடியுமோ அந்த காலத்துல அது சேர்த்து வைக்கும். அதுக்கு தெரியுது, ஆத்துமா இல்லாததுக்கு, மனுஷனுக்கு அளவு அறிவில்லாததுக்கு தெரியுது.